வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 26ஆம் தேதியிலேருந்து 2ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்கள். ஏன்னா ராசிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 40% பர்ஃபெக்டாக இருக்கும். அதே லக்னமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு விருச்சிக ராசி மகர லக்னமாக இருந்தால் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். உங்கள் ஜாதக ரீதியாக தசா புத்தி அந்தரங்களை ஒரு பேப்பரில் நோட் பண்ணிக்கோங்க. அதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கவும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். மற்றபடி இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து எப்படி இருக்கணும் போது உங்களது ராசியிலே செவ்வாய் இருந்தால் நிறைய நிறைய அவமானங்க. என்னன்னு சொல்கிறது, குழந்தை ஒரு பக்கம் அவமானப்படுத்துது, அண்ணன் வந்து திட்டிட்டு போகிறான், என்னன்றீங்க, ஒரு லாபத்துக்காக போனால் அங்கேயும் ஒரு மாதிரி கேவலப்படுத்துகிறாங்கன்ற மாதிரி எண்ணங்கள் நிறைய இருந்திருக்கும். ஸோ இது யாருக்கு நடந்திருக்கணும் போது யாரெல்லாம் கடக லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப அவமானங்களையும் நல்ல மன காயங்களையும் பெறுவதற்கான இவ்வளோ நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ இன்னும் 2-3 நாட்களில் செவ்வாய் மாறிடுவார். ஸோ அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். லக்னத்திலேயே வந்து உங்களது ராசியிலேயே செவ்வாய் சுக்கிரனும் இருக்கிறார். சுக்கிரன் இந்த மாதிரி விஷயங்களை தருவார். 4, 11 போது இப்போ வந்து உங்களுக்கு வந்து வீடு வாங்கணும், சொத்துக்கள் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள்லாம் அதிகமாக இருக்கும். யாராக இருக்கலாம் கடக லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்குது, அவங்களுக்கு வந்து வண்டி வாகனங்கள் அமைவது, வீடு மனை வாங்குவதற்கான யோகங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. இரண்டாம் அதிபதி வந்து 12 இருக்கும்போது குடும்பத்திற்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. நிறைய வந்து என்ன எவ்வளோ வந்தாலும் குடும்பத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும். ஸோ குடும்ப விஷயமாகவும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக நிறைய அலைச்சல்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. ஸோ அது ஒரு விஷயமா இருக்கும். மற்றபடி வந்து மூன்றாம் அதிபதி 12 இருக்கும்போது கொஞ்சம் வீடு பராமரிப்பு வேலைகள், அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் டாக்குமெண்டேஷன், புதிய கான்ட்ராக்ட், புதிய ஒப்பந்தங்களுக்காக அலைச்சல்கள் கொஞ்சம் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இருக்கத்தான் செய்யுங்க. இது யாருக்கு மேஜராக நடக்கணும் போது கடக லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நான்காம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போதும் 11ஆம் அதிபதியாக இருக்கும்போது பெரிய லாபங்கள், வீடு, சொத்து சம்பந்தமான விஷயங்களை பெருத்த லாபங்களை தருவதற்கான வாய்ப்பு, தாயார் சார்ந்த உறவுகளிலும் பெரிய லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கணும் ஒரு பெரிய லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகள் நிறைய அவமானப்படுத்தி நிறைய காயங்கள், மனக்காயங்கள்லாம் இருந்திருக்கும் முன்னாடி. ஸோ அதெல்லாம் மாறி தொழிலிலும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏற்றங்கள், எவ்வளோ சரிவுகள், எவ்வளோ பிரச்சனைகள்லாம் சந்திச்சிட்டேங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் இருந்ததுன்னு சொல்லியிருப்பீங்க. இது மேஜராக யாருக்கு நடந்திருக்கணும் போது கடக லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக அந்த பாதிப்புகள் டென்ஷன் இருந்திருக்கும். இனிமேல் இந்த 2-3 நாட்கள் எல்லாமே மாறி நல்லா சுபிட்சமாக மாறி எல்லாமே சிறப்பாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் ஆகுங்க. நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றம்லாம் கண்டிப்பாக இருக்குது. ஆறாம் அதிபதியான குரு 10 இருக்கும்போது தொழில் நல்ல ஏற்றங்கள், நல்ல விஷயங்களுக்கும், வேலை செய்கிற இடங்கள் வந்து நல்ல மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ சம்பள உயர்வு கிடைக்கும் சில பேருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்கள் புதிய கடன்கள் கேட்டிருந்தீங்கன்னா புதிய லோன்ஸ் எல்லாம் வந்து சேங்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யார் யாருக்கெல்லாம் கடக லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி அப்பா அப்பா சம்பந்தமான விஷயங்கள்லையும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமான விஷயம், நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்களும் கண்டிப்பாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம்.
மற்றபடி வந்து 7ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது கணவன் மனைவி உறவில் நிறைய ஒரு கருத்து வேறுபாடுகள், பார்ட்னர்ஷிப் நடுவில் வந்து சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபம் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது கடக லக்னமாகிறது சனி திசை புத்தி அந்தரம் நடக்கணும், கண்டிப்பாக நடக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10இல் இருக்குது. ஸோ 9ஆம் அதிபதி 10இல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். நிறைய வந்து அபிவிருத்தி சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு நல்ல ஒரு லெவலில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள், வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள், ஒரு மாஸ்டர் டிகிரி பெரிய லெவலில் டிகிரி முடிக்கணுன்றவங்களுக்குலாம் வந்து நல்ல ஏற்றமான விஷயங்கள், நல்ல ஒரு சுபிக்ஷமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. தொழிலில் வந்து நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ஆனால் இருந்தாலும் குருவராகணும் போது பெருத்த ஒரு பொருளாதாரத்தில் வந்து பெரிய பணம் சம்பாதிக்கணுங்கிற பேராசையை உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து ஸ்லோவாக என்ன பண்ணுறோங்கிறத யோசித்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் அதிபதி ராசியில் பெரிய பணம் சம்பாதிக்கணும், பெரிய லாபங்கள் வரணுங்கிறது எண்ணங்கள்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ ரொம்ப சிறப்பு தான். பட் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அதிகமாக தோன்றது என்னென்னா நிறைய அதீதமான பேராசை வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் நம்ம லெவல் என்னங்கிறத யோசித்து முடிவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை எப்போதும் சொல்கிறது தான், பிரார்த்தனை ரொம்ப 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 அவசியம். மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது எந்த சாமியாக வேணா இருக்கலாம். உதாரணத்துக்கு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, அந்த ஈஸ்வரன் உள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்குன்னு சொல்லிட்டு tip of the week. So tip of the வீக்கில் வந்து இன்றைக்கி வந்து ஜோதிடமில் ஒரு எல்லோருக்குமே உபயோகமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே வந்து அழுக்குகள், மனக்காயங்கள், மன கஷ்டங்கள், மனசில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம பைத்தியக்காரனாக தான் இருப்போங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனால் நான் கூட ஒரு விஷயத்தில் பைத்தியம். இப்போ எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா கண்ணாமண்ணா காய்ச்சி பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிருவேன். ஸோ my lose my டெம்பருங்கிறது தான் என்னோட பெரிய மைனஸ் பாயிண்ட். ஸோ நமது மைனஸ் பாயிண்ட் என்னங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளே பண்ணுறது தான் நம்ம லைஃபோடைய ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கணுன்றது தான் என்னுடைய விஷயங்கள். ஸோ இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ மேஜராக வந்து நமக்கு வந்து அந்த கோபங்கள், தாபங்கள், நம்மளுடைய அசிங்கங்கள். இப்போது என்னோடய குருநாதர் திரு GK அவர்கள் அடிக்கடி சொல்வார், என் ஜான் உடம்பில் ஒரு ஜான் மலம். அது எவ்வளோ பெரிய மகானாக இருக்கட்டும், பெரியவராக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டுங்க, எல்லாருக்குமே அழுக்குங்கிறது உள்ளுக்குள்ளே வந்து அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷமாச்சும் வந்து போகாமல் இருக்கவே இருக்காது. வக்கர குணங்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது நம்பர் 1, நம்ம வந்து மனசை வந்து முதல்ல வந்து காம் டவுன் பண்ணுங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான ஒரு தியானமோ ஜபமோ பண்ணணும். அது எப்படி பண்ணணும்னா ஒரு ஓம் நமச்சிவாயனும் போது அந்த ஓம் நமச்சிவாயனும் அந்த இறைவனோட ஒன்றுதல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இது பண்ண பண்ண வந்து நீங்கள் அப்படியே ஒன்றை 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 வந்து அதை லைக்கும் போது உங்கள் மனம் வந்து காம் ஆகுங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் எடுக்கிற டெசிஷனில் வந்து ஒரு நிதானம் இருக்கும். ஓகேங்களா? நம்ம என்ன பேசுகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற நிதானம் இருக்கும். ஸோ நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து கெட்ட எண்ணங்கள் எல்லாருக்குமே வக்கர புத்தியெல்லாம் நிறைய இருக்குங்க, எல்லாருக்குமே இருக்குங்க. அந்தந்த ஏஜ் ஃபேக்டரிக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். 60 வயசு ஆள் வந்து ரொம்ப உத்தமனாக இருப்பான், ஐயோ அவர் வயசானவர்லாம் நம்ப முடியாது, அவனுக்குள்ளேயும் வந்து சின்ன பையன் உட்காந்துருப்பான், ஒரு 20 வயசு டீனேஜ் பாய் உட்காந்துருப்பாங்கிறதெல்லாம் வந்து உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி வந்து வக்கர குணங்கள், கெட்ட குணங்கள்லாம் போகணுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ஒரு சின்ன உதாரணம் தான். ஒரு சாக்கடை இருக்குது, ஒரு சாக்கடையில் வந்து அதை நல்ல தண்ணியாக மாற்றணுங்கிற போது தேம்ஸ் நதியாக ஒரு நதியில் வந்து அந்த மாதிரி சாக்கடை ஆயிடுச்சாம். ஸோ அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஃபுல்லாக நல்ல தண்ணியாக ஊற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஃபுல்லாக வந்து அந்த கெட்ட தண்ணியில் வந்து நிறைய நல்ல தண்ணி ஊற்ற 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 அந்த கெட்ட நீர் போய் அது எல்லாமே நல்ல நீர் ஆகும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல எண்ணங்கள், நல்ல விஷயங்களை தேடி தேடி படிக்கிறது. இப்போ யூடியூப் இருக்குது, ஸோ நல்ல விஷயங்களை கேட்குறது. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு வரும்போது நமக்கு வந்து அந்த கெட்ட குணங்கள், கெட்ட விஷயங்கள்லாம் மாற ஆரம்பிக்கும். இப்போ உதாரணம் சொல்ல போனோம்னா எனக்கு வந்து ஏற்பட்ட ஒரு சின்ன அனுபவத்தை சொல்லிட்டு இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இதில் வந்து என்னென்னா பவா செல்லதுரையோடைய நாவல்ஸ் வந்து நிறைய வந்து நான் அந்த ஆடியோவில் வந்து இப்போ யூடியூப்பில் வருது இல்லைங்களா, பவா செல்லதுரை, அதெல்லாம் கேட்பேன். ஸோ இதை கேட்கும்போது வாழ்க்கையில் நான் வளர்ந்த ஒரு சூழல், ஒரு விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்னா, நான் வந்து ஒரு கூட்டுக்குள்ளே ஒரு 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 சரௌண்டிங்கில் தான் இருந்திருப்பேன். எனக்கு அந்த வெளி வட்டார வழக்கங்களோ வெளி வட்டார வாழ்க்கையோ எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ நான் வாழ்ந்த சூழ்நிலை அப்படி இருக்கும்போது இவர் சொல்லுகிற ஒரு சில கதைகள் வந்து என் டோட்டல் விஷயத்தையே மாற்றுச்சுங்க. ஏன்னா அடுத்தவருடைய வாழ்க்கை, அடுத்தவருடைய விஷயம் வந்து நம்ம பரிணாமத்தை மாற்றுது, என்னுடைய குணநலனை மாற்றுச்சு. உதாரணம் சொல்லப்போனால் சில பேரை பார்க்கும்போது இவங்க கெட்டவங்க, இவங்க தப்பான தொழில் பண்ணுறாங்க அப்படிலாம் இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் வந்து நமக்கும் வந்து சிச்சி அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருந்தது. இப்போ அப்படிலாம் இல்லவே இல்லை. எல்லோருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மாற்றங்களோட ஒரு தப்பான விஷயங்களை நம்ம போய் தான் ஆகணுன்றத விஷயங்களை, அந்த பகுத்தறிகிற தன்மையெல்லாம் வந்து நமக்கு எப்படி கிடைக்குன்னா நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல கதைகள், நல்ல விஷயங்களை ஏற்ற ஏற்ற நம்ம கெட்ட குணம் போயிடுன்றதான் உண்மை. என் பவாச்சலத்துடைய கதைகளால் நான் நிறைய மாற்றப்பட்டேன்றது தான் உண்மையான விஷயம். ஓகேங்களா? ஸோ நீங்களும் நிறைய எண்ணங்கள்லாம் மாற்றணும்னா நிறைய புக்ஸ் படிங்க, இல்லைன்னா நிறைய ஆடியோஸ், யூடியூப் ஆடியோஸ் வந்து கேட்டுக்கிட்டே போங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படணும்னா ஒரு தியானம், ஒரு நல்ல கதைகளையோ நல்ல விஷயங்களையோ நம்ம கேட்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நமது வாழ்க்கையை மாற்றும்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.